வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி டயட் கிச்சடி பண்ண போகிறோம். நாட்டு ரவையில், கோதுமை நாட்டு ரவையில் டயட் கிச்சடி பண்ண போகிறோம். இதுதாங்க கோதுமையில் உள்ள நாட்டு ரவை. இதை வந்து நீங்கள் சம்பா கோதுமை ரவை மாதிரி இருக்காது. இது கொஞ்சம் வேகிறதுக்கு நேரமும் எடுக்கும், கொஞ்சம் பருசாகவும் இருக்கும் இந்த ரவை. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். கேரட்டு, பீன்ஸு, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, பட்டர் பீன்ஸு, பட்டாணி, உருளைக்கிழங்கு. இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்காக எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை. இதில் வந்து ஒரு அரைக்கரண்டி, அரை ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு வறுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து டயட் இல்லை அப்படின்னா நீங்கள் நெய் வேணால் விருப்பப்பட்டால் நெய்யும் ஊற்றிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்ற வேண்டாம். லேசாக ஊற்றிட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இது வாசம் வரணும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. வறுத்துருச்சுங்க, இதை எடுத்துடலாம். அடுத்து சிறுபருப்பு 2 ஸ்பூன் போட்டு, ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இதை போட்டு வறுத்துக்கிறேன். லேசாக வறுத்தாச்சுங்க. இப்போ இதை எடுத்துடலாம். சட்டியில் எண்ணெய் காஞ்ச உடனே காயம் ஒரு துண்டு போட்டிருக்கேன். நீங்கள் தூள் காயம்னா கடைசியில் போட்டுக்கோங்க. இது நான் கட்டி காயம், அதனால் வறுத்துக்கிறேன். காயம் பொரிஞ்சதுக்கப்புறம் கடுகு பொரிஞ்ச உடனே பச்சை மிளகாய், கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய். வறுத்த உடனே வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கிட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் லேசாக வதக்கிட்டு காய்கறி கட் பண்ணி வச்சுருக்க காய்கறியை போட்டுருங்க. காய்கறியை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஓரளவுக்கு வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. காய் வதங்கிட்டுங்க. இப்போ மிளகு தூள் போட்டுடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இதையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு குக்கருக்கு மாற்றிடலாங்க. இங்கே குக்கரில் வந்து 3 பங்கு தண்ணி வச்சுருக்கேன். ஒரு பங்கு ரவைன்னா 3 பங்கு தண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இது வேகிறதுக்கு கொஞ்சம் டைமும் எடுக்கும், வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் 3 பங்கு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வெந்த காய், வதக்கின காயெல்லாம் இதில் போட்டுடலாம். போட்டு தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் ரவையை போடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம்.
இப்போ ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக போட்டால் போதும், ரொம்ப போட வேண்டாம். அப்புறம் இதில் வந்து நான் தாளிக்கும்போது உங்களுக்கு வந்து சோம்பு பட்டை பிடிக்கும்னா அதை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். நான் வந்து அதை எடுத்துக்க மாட்டேன், அதனால் சேர்த்துக்க மாட்டோம், அதனால் நான் எடுக்கலை. ஒரு சின்ன துண்டு பட்டை, அரை டீஸ்பூன் சோம்பு, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், இது அவ்வளோத்தையும் போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டு வதக்குங்க. அப்புறம் டயட் இல்லை அப்படின்னா உங்களுக்கு விருப்பம்னா முந்திரி பருப்பும் போட்டுக்கலாம். இதோடையே முந்திரி பருப்பும் சேர்த்து போட்டு வறுத்து செய்யலாம். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தண்ணி கொதிச்சாச்சுங்க. இப்போ ரவையும் நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல சிறுபருப்பு, அதையும் இதோட போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் மூடுங்க. மூடி 5 விசில் வச்சு இறக்குங்க. ஏன்னா இதில் தண்ணி நம்ம நிறைய ஊற்றிருக்கோம், ரவை வேகிறதுக்கும் டைம் எடுக்கும். அதனால் 5 விசிலாவது வச்சு இறக்குங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. 5 விசில் வச்சு இறக்கியாச்சு. சூப்பராக வந்திருக்குதுங்க. இந்த மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு நீங்கள் டயட் இல்லைன்னா நெய் ஊற்றணுன்னா ஊற்றிக்கோங்க, தேங்காய் எண்ணெய் ஊற்றினாலும் ஊற்றிக்கோங்க. தேவைன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.